வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. எல்லா கனவுகளுக்கும் பலன் உண்டு என்று சொல்லிவிட முடியாதுங்க. குறிப்பிட்ட சில நேரங்கள்ல நம்ம ஆழ்ந்த உறக்க நிலையில இருக்கும் போது வரும் கனவுகளுக்கு நிச்சயம் பலன் இருக்கு. அப்படிப்பட்ட கனவை நாங்க காணும் போது பெரும்பாலும் நமக்கு விழிப்பு ஏற்பட்டுவிடும். அப்படிப்பட்ட வேளைகள்ல நம்ம எழுந்து படுக்கையில அமர்ந்தபடியே கூட சுவாமியை சிறிது நேரம் வணங்கிவிட்டு பிறகு உறங்க செல்லலாம். நாம் காணும் கனவுல வரும் விலங்குகள், பறவைகள் ஆகியவற்றுக்கேற்ப பலன்கள் மாறுபடுங்க. என்ன வகையான விலங்குகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் என்பது பற்றி நாங்க பார்க்க போறோம். புலி, சிங்கம் போன்ற வன விலங்குகளை நாம வேட்டையாடி வெற்றி பெறுவது போல கனவு வந்தா நமக்கு வந்த எதிர்ப்புகளை முறியடித்து நாம வெற்றி பெற போகிறோம் என்று அர்த்தங்க. கனவுல முயல்கள் துள்ளி குதித்து விளையாடுவது போல கனவு வந்தா நாம சொந்த ஊருக்கு சென்று நமது உறவினர்களை சந்திப்போம். இல்லாவிட்டால் அவர்கள் நம்மளை பார்க்க வரப்போறாங்கன்னு பொருள். நரி கனவுல வந்தா சொந்த ஊரை விட்டு சென்று வேறு ஊர்ல புழைப்பு நடத்த வேண்டி வருங்க. குதிரை கனவுல வந்தா வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். குதிரை மீது ஏறி சவாரி செய்வது போல கனவு வந்தா நமக்கு வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். பசுக்கள் மேய்ச்சல் நிலத்துல மேய்வது போல கனவு வந்தா புதிய சொத்துக்கள் வாங்குவோம். காளை மாடு துரத்துவது போல கனவு வந்தா வீண் பிரச்சனைகள் வந்து போகும். ஆடுகள் நம் கனவுல வந்தா புதிதாக காரோ பைக்கோ வாங்க போறோம்னு அர்த்தங்க. பாம்பு கனவுல வந்தா பெரிய அளவுல நமக்கு தொல்லை தந்த கடன் பிரச்சனைகள் நம்மை விட்டு விலகுங்க. நாய் குரைப்பது போல கனவு வந்தா வீண் பழி வந்து சேரும். குரங்குகள் கனவுல வந்தா வீட்டிலோ நண்பர்களிடமோ தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும். கடன் பிரச்சனை அதிகரிக்குங்க. யானை நமது கனவுல வந்தா நமக்கு பெரும் செல்வம் ஏதோ ஒரு வகையில கிடைக்க போகுதுன்னு பொருள். யானை மீது ஏறி சவாரி செய்வது போல கனவு வந்தா நமக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுது. மயில் அகவுவது போல கனவு வந்தா கணவன் மனைவிக்கிடையே அன்பு மிகுதியாகும். குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். வானத்துல கூட்டமாக பறவைகள் பறந்து செல்வது போல கனவுகள் வந்தா நெடு நாட்களாக நமக்கு இருந்து வந்த துன்பம் நம்ம விட்டு விலகும். புதிய பதவி தேடி வரும், புகழ் கூடும். கிளிகள் பறந்து மரத்துக்கு மரம் செல்வது போல கனவு வந்தா பால்ய நட்புகளை சந்தித்து உரையாடுவீர்கள். மனம் ரொம்பவே லேசாகி போகும். புதிய உற்சாகத்துடன் செயற்படுவீர்கள் என்று அர்த்தமாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.